இன்று நம்மால் நம்ப முடியாத ஒரு உண்மை. அருமையாக 6 வருடங்களுக்கு முன்பு 2003 டிசம்பர் மாதம் சீனாவின் Wuhan நகரில் வாழ்ந்த ஒரு முதிய மனிதர் சாதாரண காய்ச்சல் மாதிரி தோன்றிய ஒரு அறிகுறியால் மருத்துவமனைக்கு சென்றார். அவருக்கு அப்போது அறியப்படாத நிமோனியா என்று டாக்டர்ஸ் டயக்னோஸ் செய்தார்கள். அந்த நேரத்தில் யாருக்கும் தெரியாது அவர் மனிதர்தான் பிறகு உலகையே முடக்கப் போகும் முதல் covid-19 நோயாளி என்று. டிசம்பர் மாதம் முழுக்க ஒரே மாதிரி மர்மமான நோய் Wuhan நகர மருத்துவமனைகளை நிரப்ப ஆரம்பித்தது. சுவாச குறைவு, நிமோனியா, ஆனால் வந்து எதுவும் பொருந்தல்ல. டாக்டர்ஸ் குழப்பத்தில் இந்த நோய் என்ன, எங்கே இருந்து வந்தது யாரும் தெரியாமல் சீன மருத்துவர்கள் சாம்பிள்ஸை China CDCக்கு அனுப்பினர். ஜனவரி 7, 2020 உலக மருத்துவ வரலாற்றில் ஒரு நாள். China அறிவித்தது, இது ஒரு புதிய வைரஸ், இதற்கு பெயர் SARS-CoV-2. அதுதான் உலகம் பின்னர் covid-19 என்று அழைத்த பெரிய பெருந்தொற்று. சில நாட்கள்ல நோய் சீனாவை தாண்டி தாய்லாந்து, ஜப்பான், கொரியா, இட்டலி எல்லாம் பரவ ஆரம்பிச்சது. பயங்கரம் என்னன்னா இந்த வைரஸ் பரவும் வேகம். முன்னாடி எந்த வைரஸும் இப்படி பரவலை. ஒரு மனிதனிடமிருந்து இன்னொருவருக்கு, ஒரு நாட்டிலிருந்து இன்னொரு நாட்டிற்கு விசாவே இல்லாம உலகை சுற்ற ஆரம்பிச்சது. March 11, 2020 World Health Organization ஒரு அதிர்ச்சியான அறிவிப்பு வெளியிட்டது. இது ஒரு தனிப்பட்ட நோய் இல்ல, இது உலகளாவிய பேண்டமிக். அந்த நாள் முதல் உலகமே நின்றுவிட்டது. விமானங்கள் நிறுத்தப்பட்டன, நாடுகள் lockdown ஆனது, பள்ளிகள், வேலைகள், தெருக்கள் அனைத்தும் காலியானது. மனிதர்கள் ஃபர்ஸ்ட் டைம் தங்கள் வீட்டுக்குள் பூட்டி வைத்துக் கொள்ளப்பட்டார்கள். ஒரே காரணம், உயிர் பிழைக்க. கிட்டத்தட்ட 2 வருடங்கள் உலகம் முழுவதும் கோடிக்கணக்கான உயிர்கள் கோவிடுக்கு பலியானது. ஆயிரக்கணக்கான குடும்பங்கள் தங்கள் அன்புகளை இழந்தது. ஹாஸ்பிட்டல்ஸ் நிறைந்தது, டாக்டர்ஸ் கழிபோனார்கள். ஆனாலும் போராட்டம் நின்றதில்லை. அந்த சமயம் மனித இனத்துக்கு ஒரு ஒளி தெரிவது போல Covid வேக்சின்ஸ் உருவாக்கப்பட்டது. அதே வேக்சின் உலகம் திரும்ப ஓபன் ஆகுவதற்கு பெரிய காரணம். இன்னைக்கு 2026க்கு வந்திருக்கிறோம். இந்த வைரஸ் இன்னும் இருக்கிறது, ஆனால் ஆபத்தாக இல்லை. நம்ம உடம்புக்கு இம்யூனிட்டி உருவாகிவிட்டது. வைரஸ் மியூட்டேஷன் ஆகி சாதாரண ஃப்ளூ மாதிரி மாறிவிட்டது. பணத்தை இந்த வரலாறு ஒரே ஒரு உண்மையை நமக்கு நினைவூட்டுகிறது. நம்ம உலகம், நம்ம வாழ்க்கை ஒரு நிமிஷம் போதும் மாறிட. 6 வருடங்களுக்கு முன்பு ஒரு மனிதனுக்கு பட்ட சாதாரண காய்ச்சல் இந்த உலகையே தலை கீழாக மாற்றிவிட்டது. மீண்டும் அந்த நாள், Covid முதன் முதலாக கண்டறியப்பட்ட நாள் வரலாற்றில் என்றும் இருக்கும். நினைவில் வைக்கலாம், நம்ம மனித இனத்துக்கு நடந்திருக்கும் ரொம்ப பெரிய சோதனைகளில Covid ஒன்றாக இருந்தது.